வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா ஆண் பெண் வசியம். இந்த ஆண் பெண் வசியம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து வெத்தலை மட்டும் இருந்தால் போதும், சரிங்களா? இது வந்து எல்லா கிராமப்புறங்கள்லேயும் கிடைக்கும் வெத்தலைங்கிறது. இந்த வெத்தலைங்கிறது வந்து ரொம்ப சுத்தமாக, எதுவும் ஒரு கொஞ்சம் கூட அந்த கிரிசல் இல்லாமல் காம்போட மேலே சுத்தமான வெற்றிலையாக வேணும். இது மட்டும் இருக்கணும். இது வந்து எப்போ நான் இந்த பிரயோகத்தை பண்ணணும்னா, அமாவாசை முடிஞ்சு மூணாவது நாள் தான் இந்த பிரயோகத்தை பண்ணணும். நீங்கள் வெத்தலையை எடுத்து அந்த நடுப்பகுதியில், சரிங்களா, வெத்தலையோட நடுப்பகுதியில் நீங்கள் வந்து யார் உங்களுக்கு வசமாகணும், உங்கள் பேச்சை கேட்கணும், அந்த நபரை மனசார நினை நினைங்க. ஒரு பத்து நிமிஷம் அந்த நபரை தியானம் பண்ணுங்கள். அவங்க அவங்களே அந்த நபரை நினச்சிட்டு தியானம் பண்ணிவிட்டு ஒரு கருப்பு கலர் மயிலையோ அந்த வெற்றிலையோட நடுப்பகுதியில் அவங்க பேரை தலைகீழாக எழுதுங்க, சரிங்களா? பேரை வந்து தலைகீழாக எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெத்தலையோட நடுவில் வந்து நீங்கள் இது பண்ணலாம், காராம்பசு நெய் இருந்தால் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் கட்டை விரல் ரத்தம் வைக்கலாம், சரிங்களா? சில அப்படி இல்லைன்னா கூட தேனு கூட மையப்பகுதியில் வைங்க. இதை வச்சுட்டு பிரம்ம முகூர்த்த வேலை, சரிங்களா, கரெக்டாக ஒரு நாலரை மணிக்கு இந்த பூஜையை பண்ணுங்க, சரிங்களா? நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை முந்நூற்றி எட்டு முறை, சரிங்களா, முந்நூற்றி எட்டு முறை எட்டு நாள் மட்டும் சொல்லுங்கள், சரிங்களா? முந்நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிவிட்டு எட்டு நாள் மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்ணும், சரிங்களா? ஏன்னா இந்த சிவபிரயோகம் வந்து விரதம் இருந்து சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு முழுமையடையும். அப்போ தான் நீங்கள் எந்த நபரை வந்து வசியம் பண்ண நினைக்கிறீங்களோ அவங்க துல்லியமாக உங்கள் கண்ட்ரோலுக்கு வருவாங்க, சரிங்களா? ஏன்னா விரதம் இல்லாமல் பண்ணிங்கன்னா இந்த பிரயோகத்தை பூஜை பண்ணி நீங்கள் வேஸ்ட்டு தான். எட்டு நாள் நீங்கள் பண்ணிவிட்டு இந்த இலையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஓடுற தண்ணியில், சரிங்களா, ஊர் ஊரில் ஓடுற தண்ணியில் இந்த வெற்றிலையை நீங்கள் விட்டுருங்க, சரிங்களா? அந்த எட்டு நாளுக்குள்ளே அந்த வெத்தலை ரொம்ப காஞ்சி இதாகிக்கும். நீங்கள் வெத்தலையை ஆற்றுல விட்டுட்டு திரும்பி பார்க்காம நீங்கள் வந்துடுங்க. எக்காரணத்தை கொண்டு கடல்லலாம் இந்த வெத்திலையை போட்டுறாதீங்க, நீங்கள் வசியம் பண்ணது முடிஞ்சிடும், சரிங்களா? ஆற்றுல போட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடுங்க. வெகு சீக்கிரத்துலேயே உங்களுக்கு பலன் தெரியும், சரிங்களா? பிரம்ம முகூர்த்த வேளையில் மந்திரம் சொல்லும்போது உங்கள் முன்னாடி நெய் தீபம் போட்டுக்கோங்க. மந்திரம் சொல்லும்போது இந்த வெத்திலையை உங்கள் வலது கையில் இந்த வெத்திலையை வச்சுட்டு அந்த பேரை தலைகீழாக எழுதியிருக்கீங்க இல்லையா, அதை அப்படியே உத்து பார்த்தபடியே அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், சரிங்களா? முந்நூற்றி எட்டுனா முந்நூற்றி எட்டுன்னு கிடையாது, அதுக்கு மேலே மந்திரங்களும் அதிகமாகவும் நம்ம ஜபம் பண்ணலாம். அதிகமாக சொல்கிறக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு தான் சாதகமாக முடியும், சரிங்களா?
அந்த பேரை பார்த்தபடி சம்மந்தப்பட்ட நபர் வந்து உங்களை நோக்கி வர மாதிரியும் உங்களுக்கு வசமாகி உங்களுக்கு அடிபணிஞ்சு நிற்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லும்போது எக்காரணத்தை கொண்டும் வசிய மந்திரங்களை பிரயோகம் பண்ணி வேறு நபர்களை நினைக்காதீங்க. யாரை டார்கெட் பண்ணுறீங்களோ அவங்கள மட்டுமே மனசில் நினச்சிட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா கடுகளவும் தப்பாதுப்பா, சரிங்களா? வசியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலை தான். ஒருநிலைப்படுத்தி உங்கள் மந்திர மந்திரங்கிறது வந்து அது ஒரு விதமான எனர்ஜிப்பா, சரிங்களா? அந்த எனர்ஜியை வந்து இன்னொரு ஆன்மா மேலே நம்ம பிரயோகம் பண்ணும்போது துல்லியமாக நீங்கள் பண்ணும்போது வெகு சீக்கிரம் ரிசல்ட் தெரியும். இதுதான். இதே ஒரு செய்வனை வைக்கிறோம் அப்படின்னா அந்த நெகட்டிவான எனர்ஜி, அந்த நெகட்டிவ் மந்திரத்தை நம்ம உரியேற்றி அந்த பாவையில் செலுத்துவோம், அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் தெரியும். இதுதான் கான்செப்ட், சரிங்களா? இந்த மந்திரத்தை துல்லியமாக நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பதினோரு நாள் பதினெட்டு நாள்லேயே சம்மந்தப்பட்ட நபர் வந்து உங்களுக்கு வசியமாயிருவாங்க. அதே மாதிரி இந்த பிரயோகத்தை பண்ணக்கூடிய நாட்களில் எந்த சுபபோக வாழ்க்கையிலையும் இருக்காதிங்க, சரிங்களா? ஆண்களாக இருக்க பட்சத்தில் அந்த இன் வின் இந்திரங்கிறத வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. அதே மாதிரி தூங்கும்போது வெறும் தலையில் தூங்குங்க. ஒரு வேளை மட்டும்தான் உணவை உட்கொள்ளணும், சரிங்களா? இந்த நாட்களில் எந்த நபரை வசியம் பண்ணுங்களோ அவங்களையே நினச்சிக்கிட்டே இருங்க. தன்னை நோக்கி வர மாதிரியும் நினச்சிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு வெகு சீக்கிரத்திலேயே இந்த பலன் தெரியும். தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்திட்டீங்கன்னா இது இதான் இதுக்கு உண்டான கர்ம பலனையும் நீங்கள் சந்திக்கக்கூடும். ஏன்னா இந்த மாதிரி முறை வந்து குயிக்காக ரிசல்ட் தெரியும், சரிங்களா? ஆனால் அடுத்தவரோட கணவன் அடுத்தவரோட மனைவிக்கு நீங்கள் மேலே பண்ணிட்டீங்கன்னா அதுக்கான தண்டனையும் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி மாந்திரிக தாந்திரிக விஷயங்கள் தெரிஞ்சுக்கூட நம்ம அகோர பைரவி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.